ஒரு திரைப்படத்துக்கு கதைக்களம், கதை நாயகர்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இசை. ஏன்னா படத்துல தோய்வு ஏற்படும் கூடிய சமயத்துல இசை தான் பக்க பலமா இருந்து அந்த படத்தையே காப்பாற்றணும்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நாம சந்திக்க போற நபர் கூட ஒரு இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய நபர் தான். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இசையமைப்பாளர் vanakam thamizha sathik அவர்கள் தான் சந்திச்சு பேச போறோம். இசைத்துறையில அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் குறித்தும் அனுபவம் குறித்தும், அது மட்டும் இல்லாம இப்ப படம் இயக்கிட்டு இருக்காரு, அந்த அனுபவம் குறித்தும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண்டிப்பா வந்து படப்பிடிப்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லைங்களா?
ம் ம்
ஸோ அந்த படப்பிடிப்பு சமயத்துல வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான இன்சிடென்ட்டா இருக்கும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத இன்சிடென்ட்டா இருக்கும்.
ம் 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 ம்
ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கையில முதல் படம் இல்லையா? நீங்க இயக்கக்கூடிய ஒரு முதல் படம் போது, ஸோ அந்த படப்பிடிப்புல நடந்த ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னா எதை சொல்வீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதை பத்தி சொல்றீங்களா?
ம். எனக்கு மறக்க முடியாத நிகழ்வுனா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் மறக்க முடியாத நிகழ்வுன்றது வந்து இன்றைக்கி தான் லாஸ்ட் டே ஷூட்டுன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் 2 ஹவர்ஸ் தான் எடுக்க வேண்டியிருக்கு. நம்ம ஓன் ப்ரொடக்ஷனில் தான் படம் பண்ணுறோம். இன்னும் ஒரு 2 மணி நேரம் தான் இருக்குது ஷூட் முடிக்கிறதுக்கு. கரெக்டாக ஒரு 8 மணி இருக்கும். மழை பெய்ய ஆரம்பித்த மழை கிட்டத்தட்ட ஒரு 10-11 மணி வரைக்கும் மழை பெஞ்சு. எனக்குன்னா ஏன்னா நம்ம ஓன் ஃபண்டு போட்டு நம்ம பண்ணுறோம், நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி சம்பாரிச்சு நம்ம போட்டு பண்ணுறோம். அப்போ மழை பேஞ்சிட்டே இருக்குது. எனக்குன்னா ஐயோ என்னடா மழை விடுமா விடாதா, எடுக்க முடியுமா முடியாதா, திருப்பி இன்னொரு நாள் நம்ம ஷூட் பண்ணால் இந்த செலவு அப்படியே டபுளாக அப்படியே இன்னொரு நாள் எனக்கு ஆகும். இன்றைக்கே முடிய வேண்டியது. நான் எல்லாமே பிளான் பண்ணிட்டு பூசணிக்காய் கீசணிக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். கடைசியில் பார்த்தா மழை பெஞ்சு எடுக்கவே முடியல. அந்த விஷயத்தினால மறக்கவே முடியாது. ஏன்னா கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்ற மாதிரி படத்தை பண்ணிப்பார் அப்படின்றதையும் அதில் ஆட் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு ஒரு கஷ்டமான ப்ராசஸ். ஏன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பெரிய செலவு, படம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா
ஸோ அது மறக்க முடியாது. ஏன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்களேன், லாஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் மழை பெஞ்சிச்சுன்னா ஐயோ சான்ஸே இல்லை. அது அந்த மொமெண்ட்டை மறக்க முடியாது. ஆனால் அதை நான் ஒரு ப்ளஸ்ஸாக மாற்றினேன். என்னென்னா கிளைமேக்ஸ் வந்து ஒரு சிம்பிளாக முடிகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த ஆர்டிஸ்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பர்டிகுலர் டைம் ஆச்சு, ஒரு 1 மந்த் ஆச்சு. அந்த 1 மந்த்துக்குள்ளே நாங்கள் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் நல்லா பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா வர்ற மாதிரி இது பண்ணிட்டு அந்த ஒரு கிளைமேக்ஸில் எல்லாருமே உள்ளே கொண்டு வரணும், ஒரு ஃபன்னாக முடியணும் அப்படின்றதுக்காக எங்களுக்கு அந்த டைம் எனக்கு அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரு விஷயத்துலேயும் ஒரு நல்லது நடந்திருக்கு.
பல தடைகளை தாண்டி ஒரு படம் வந்து வெளியாக போது கண்டிப்பா வந்து வெற்றி அடைய வாழ்த்துக்கள் sir.
ஆ thank you thank you.
அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய Kaduvetti அந்த படத்துல வந்து முழுக்க முழுக்க வந்து தமிழ் வார்த்தைகளை தான் நீங்க அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அந்த பாடல்கள்லாம்.
ம் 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 ம்
ஆனா இப்போ நீங்க ஒரு படம் எடுக்கும்போது அதுல வந்து கொஞ்சம் ஆங்கில வார்த்தைகள்லாம் வந்திருக்கே சார்.
ம் அப்படியா? என்ன வந்துச்சு எனக்கு தெரியல.
Red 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 அது ஆங்கில வார்த்தை இல்லையா சார்?
Red and follow. Ah okay. ஆ ஆமாம் ஆமாம். இல்லை அது என்ன கான்செப்ட்னா ஆக்சுவலி எனக்கு அதோட டைட்டிலே எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் ரைட்ரு வந்து எனக்கு அந்த டைட்டில் தான் வேணும். ஏன்னா அதை அந்த டைட்டில் மட்டும் நான் ரிவீல் பண்ணுறேன்.
படத்தோட லைன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கார், ஒரு ஒயிட் கலர் கார், ஒரு பிளாக் கலர் கார். இப்போ ஒரு கேரம் போர்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரெட் கலர் காயின் இருக்கும், ஒரு ஒயிட் கலர் காயின் இருக்கும், ஒரு பிளாக் கலர் காயின் இருக்கும். ஸோ இப்போ ரெட்டை போட்டாங்கன்னா இப்போ அடுத்து இப்போ நீங்கள் ஒயிட்டு நான் பிளாக்னா இப்போ நீங்கள் வந்து அந்த ரெட்டை ஃபாலோ போட்டு நீங்கள் இப்போ வின் பண்ணுறீங்களா இல்லை நான் வின் பண்ணுறேன்னா அப்படின்ற மாதிரியான ஒரு கதைக்களம். ஸோ அந்த கதைக்களத்துக்கு அந்த டைட்டில் ஆப்டாக இருந்ததுனால நான் பெருசாக நான் எதுவும் இது பண்ண முடியல. பட் இப்போ வரைக்கும் 99.9% அந்த டைட்டில் தான். மீதி இருக்க 1% வேறு டைட்டில் வைக்கலாமா, வேறு ஏதாவது தமிழில் டைட்டில் வைக்கலாமா, ஸோ அப்படின்ற ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு.
இப்போ நீங்கள் வந்து டைரக்ஷன் சைடில் இறங்கிட்டாலுமே வந்து நம்ம வந்து டைரக்ஷன் பண்ணாலுமே மற்ற டேரக்டர் டைரக்ட் பண்ண படத்தை வந்து நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். இல்லைன்னா அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு சில சீன்ஸை வந்து சாரி இவங்க வந்து இப்படி எடுத்திருக்காங்களே, இதே மெத்தடில் நாம் இந்த சீனை இதை விட பெட்டராக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டேரக்டர் வந்து ஃபாலோ பண்ணி இவங்கள மாதிரி இல்லைன்னா இவங்களை விட அழகாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா சார்?
நான் சொல்கிறேனே, வெங்கட் பிரபு அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெங்கட் பிரபு, ஓகே.
அவரோட சென்னை 28லாம் எனக்கு இப்போ போட்டால் கூட டிவியில் போட்டால் கூட நான் உட்காந்துருவேன் வீட்டில். நான் அதே மாதிரி சாங்ஸ் கூட காரில் போகும்போது சென்னை 28 சாங்ஸ் எதுனா ஒன்று கேட்டேன்னா உடனே அதை திருப்பி ரிப்பீட்டட் அந்த மாதிரி தான் நான் கேட்பேன். ஸோ அவர் படங்கள் எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பயர்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும், ஒரு என்னன்னா ஆடியன்ஸ் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம ஒரு மியூசிஷியனாகவும் சரி, இல்லை ஒரு டைரக்டராகவும் சரி, ஒரு கிரியேட்டராகவும் சரி, இப்போ நம்ம என்ன துறையில் இருக்கோமோ அந்த துறையில் ஆடியன்ஸை வந்து நம்ம ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கணும். ஸோ அவர்கிட்ட நான் நிறைய விஷயம் கற்றுக்க, ஒரு சென்டிமெண்ட் ஆகட்டும், ஒரு எமோஷ்னல் ஆகட்டும், ஒரு காமெடி ஆகட்டும், ஸோ நிறைய விஷயங்கள். பட் அவருக்கு எனக்கும் என்ன ஒரு லிங்க் என்ன இதுன்னு தெரியல. இப்போ நம்ம படத்தில், இப்போ நம்ம ரெட் அண்ட் ஃபாலோ படத்துலேயே பிரேம்ஜி அண்ணா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஸோ அது நல்ல ரீச் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு.
இப்போ வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? இப்போ வந்து இசையமைப்பாளர் sathik பிடிச்சிருக்கா, இல்லை இயக்குனராக இருக்கக்கூடிய sathik, இந்த sathik பிடிச்சிருக்கா? இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணணும்னா எதை சூஸ் பண்ணுவீங்க சார்?
எனக்கு
இசையமைப்பாளர், இப்போ டைரக்ஷன் ஃபீல்டுக்கு வந்திருக்கீங்க, ரெண்டு நல்லா.
இல்லை, ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, ஜாலியாக இருக்குது. எனக்கு என்னென்னா செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ என்னோடய பசங்க 2 பேருமே ஆக்ட் பண்ணுறாங்க. நான் போவேன் செட்டுக்கு, எப்படின்னா போவேன், ஒர்க் இல்லைன்னா நான் போயிட்டு பசங்க எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்காக நான் போவேன். எல்லாருமே அப்படியே கடுக்கடுன்னு மூஞ்சி வச்சுட்டு டென்ஷனாக எல்லாத்தையும் திட்டிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே என் செட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். எல்லாருமே சிரிச்சுட்டு ஜாலியாக இது பண்ணிட்டு காமெடியாக இருக்கும், ரொம்ப ஃபன்னாக போகும். ஆல்ரெடி காமெடியான மூவி. ஸோ இன்னும் நம்ம எல்லாத்துக்குமே நான் எப்பயுமே ரொம்ப ஃப்ராங்காக ஜாலியாக இருப்பேன். எல்லாத்தையுமே ஜாலியாக சிரிச்சுட்டு இது பண்ணிட்டு ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, டேய் டைரக்டர் மாதிரி நடந்துக்கடா, ஏன்டா அப்படி சிரிச்சுட்டு இது பண்ணுறது. எனக்கு என்னன்னா என் ஒர்க்கு அங்கே நல்லா போயிட்டுருக்கு, நான் எதிர்பார்க்குற விஷுவல் எனக்கு கிடைக்கிது, ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். இப்போ வந்து ஒரு சீன் இருக்கும், இவ்வளோ தான் ஒரு சீன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த சீனை தாண்டி இவ்வளோ தூரம் அப்படியே பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருப்பாங்க. ஒரு டைம்ல கருணாகரன் என்ன சொன்னார், டே கட் சொல்றா முடியலடா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கும். எனக்கு என்னன்னா நல்லா வந்துட்டு இருக்கும்போது நான் ஏன் ஸ்டாப் பண்ணணும் அதை?
என்னன்னா எவ்வளோ என்னமோ சொல்லிட்டாங்க, அதை பற்றி நம்ம கவலை இல்லை. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா அதுக்கு உண்டான பரிசு நமக்கு கிடைக்கும்.
என்னதான் நம்ம வந்து ஒரு ஜாலி பர்சனாக இருந்தாலுமே இயக்குனராக ஒரு பெரிய பொறுப்பில், அதுவும் வந்து நீங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் வேறு சொல்கிறீங்க, அப்போ நீங்களே தான் செலவும் செஞ்சாகணும்.
ம் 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 ம்
அந்த சமயத்தில் வந்து யாராச்சும் தப்பாக நடித்தாங்க அப்படின்லாம் வந்து யாராச்சும் வந்து ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் கோவப்படணும் இல்லையா?
ம் இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. நான் நம்ம செலக்ட் பண்ணும்போதே ஆர்டிஸ்ட்டை வந்து செலக்டிவாக நம்ம பண்ணிட்டோம். ஸோ எல்லாருமே லட்டு மாதிரி எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போது ஒரு ஃபஸ்ட்டு டைரக்டர் எப்படி வேலை வாங்குறான் இது பண்ணுறான்றது அவன் ஒர்க்கை பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், பண்ணும்போதே பிளான் பண்ணிட்டு ஒரு நல்ல மினிமம் கேரண்டி ஆர்டிஸ்ட் தான் நான் ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாக நான் வச்சுட்டேன்னா எனக்கு அவங்க தொந்தரவு கொடுக்கவே இல்லை. எனக்கு எல்லாமே ஈஸியாக முடிஞ்சுச்சு எனக்கு. ஸோ அடுத்த படம் எனக்கு எப்போ பண்ணுவேன்ற அந்த ஒரு ஆர்வம் எனக்கு இப்போ இருக்குது.
சரி, அடுத்த படம் பண்ணுறதுக்கான ஆர்வம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அடுத்த படம் யாரை வச்சு பண்ணலான்னு இருக்கீங்க சார்? என்ன கதைக்களத்தில் பண்ணலான்னு இருக்கீங்க?
அடுத்த படமும் ஃபேண்டசி தான். ஹிப்ஹாப் ஆதியான வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை.
அவர் நடிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
ஒரு ஆசை.
ஓகே, அவரை வந்து அவர் நடிக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை அவருடைய இசையமைப்பாளராக வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் நீ வந்திருக்கீங்க? அப்படி இருந்தாலுமே அவர் நடித்த படங்களும் நிறைய வந்திருக்குல்ல சார், அதில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு?
எனக்கு மீசைய முறுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ஸ்பயர்டு. எனக்கு அந்த படம் பார்த்துட்டு எனக்கு நான் மேபி சொல்லலாம், அந்த படத்தை பார்த்துட்டு நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்.
ஸோ அந்த மாதிரி நீங்களே வந்து கம்போஸ் பண்ணி நீங்களே ஆக்ட் பண்ணி நடிக்கலான்னு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கா சார்?
ம். ஆசைகள் எனக்கு என்னென்னா, ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு 5-6 படங்கள் நல்ல படங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அது நடக்கட்டும். நான் அந்த மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் கிடையாது. ஏன்னா அப்படி நடிக்கணும்னு நினச்சிருந்தா நான் ஃபஸ்ட்டு படத்தையே நடிச்சிருக்கலாம். ஏன்னா ஒரு 5-6 ஹீரோ நடிச்சிருக்க படம் இந்த பக்கம் ஒரு போர்ஷன் போயிட்டுருக்கோம், இந்த பக்கம் ஒரு போர்ஷன் போயிட்டுருக்கோம், இந்த பக்கம் ஒரு போர்ஷன் போயிட்டுருக்கோம். ஸோ மல்டிபிள் ஆக்டர்ஸ் நடித்த படம் இதுலேயே நான் நடிச்சிருக்கலாம். பட் எனக்கு என்னென்னா ஸ்டாண்டர்டாக ஒரு வெற்றியை கொடுத்துட்டு நம்ம யாருன்றதை நம்ம 4 பேருக்கு தெரியணும். அதுக்கப்புறம் என்ன நடக்கட்டுமோ அது நடக்கட்டும்.
ஓ, ஹிப்ஹாப் ஆதி சார் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அவர் பாடின பாடலில் உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாடல் பாடுறீங்களா சார்?
எப்போ என்ன சாங்ஸ் எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் வந்து எனக்கு அந்த வாடி புள்ள வாடி அந்த பாட்டு எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர்டு. அந்த பாட்டு நான் ஒரு லவ்வபுளாக லவ் ஃபீலில் இருக்க எல்லாருக்குமே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். வாடி புள்ள வாடி வாடி புள்ள வாடி ஒன்று ஒன்று நினச்சிருக்கேன் ஏன் நெஞ்சுக்குள்ள, வாடி புள்ள வாடி வாடி புள்ள வாடி ஒன்றை மட்டும் நினச்சிருக்கேன் ஏன் நெஞ்சுக்குள்ள, வா நீ வா நீ வா நீ வாடி எந்தன் வெண்ணிலா ஓ வா நீ வா நீ வா நீ வாடி எந்தன் வெண்ணிலா ஓ.
ரொம்ப அழகாக பாடினீங்க சார், ரொம்பவே அழகாக இருந்தது.
Thank you.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இசையமைப்பாளருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக வந்து மற்றவங்க பாடின பாடலும் கேட்பாங்க, அதையும் தாண்டி வந்து புது புது கான்செப்டில் வந்து டியூன் போடணும் இல்லையா? இப்போ வந்து நம்ம என்னதான் டியூன் போட்டாலுமே இது அவர் போட்ட மாதிரி இருக்குது, இது அந்த படத்தில் வந்த மாதிரி இருக்குது, இது இதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறவங்கள பார்த்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி உங்கள் பாட்டுக்கும் நிறைய பேர் விமர்சனம் சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாலுமே ஒரு சிலர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லும்போது அந்த விமர்சனத்தெலாம் தாண்டி தான் நம்ம வந்தாகணும் இல்லையா? அதை எப்படி நீங்கள் கடந்து வரீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் யாரோட டியூன்ஸும் அது வரைக்கும் எடுத்தது கிடையாது. பட் ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு என்னதான் ஹிப்ஹாப் அது என்ன பிடிச்சாலும் என்னோட நான் இன்னும் மானசீக குருவாக நினைக்கிறது வந்து யுவன் சங்கர் ராஜாவை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட பாட்டு ஒரு சில சாங்ஸ் வந்து இந்த யுவன் சாயலில் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ நான் பார்த்தா நான் ஒரு பாட்டு படிக்க காமிச்சல அந்த தாய் போல உனையும், ஸோ அது கூட அந்த யுவன் சாயலில் தான் இருக்கும். பட் டியூன் அவங்களோட டியூன்லாம் கிடையாது, டியூன் நான் கம்போஸ் பண்ணுற டியூன் தான். எனக்கு என்னன்னா எனக்கு யுவன் அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். ஸோ பழைய யுவன் அண்ணா கிட்டோட சாங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பாட்டு வராதா அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு என்னென்னா இப்போது யுவன் அண்ணா மாதிரி நம்ம பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ ஏன் பண்ண முடியாது, பண்ணலாமே. ஏன்னா அவரோட சாங்ஸ்லாம் கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம். ஸோ அதே மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. அப்படி சொல்லிட்டு நம்ம ரெட் அண்ட் ஃபாலோவில் ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பாட்டை நான் ஒரு நாள் ஏன்னா எக்ஸ்க்ளூசிவாக நான் பாடுறேன், ஏன்னா ரிலீஸ் பண்ணல அந்த பாட்டு.
கண்டிப்பா சார். இன்னும் ரிலீஸ் ஆகாத பாடம் நம்மளுக்காக பாட போறீங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம், ரெண்டு பாட்டு அதில் இருக்கும். ரெண்டுமே யுவன் அண்ணா சாயலில் தான் இருக்கும். ஒன்று வந்து பிரேம்ஜி அண்ணா பாடியிருக்காரு, இன்னொன்று வந்து நானே பாடியிருப்பேன் அந்த பாட்டு. ஸோ அந்த நான் பாடின பாட்டில் ஒரு நாலு லைன் பாடுறேன். ஆடாத ஆட்டம் எதுக்குடா, ஆட்டம் அடங்கும் நாளும் இருக்குடா, நாளை என்ற கவலை எதுக்குடா, இன்னைக்கு வாழ நேரம் ஒதுக்குடா, ஏ மாமே இது ரெட் அண்ட் ஃபாலோ கேமே, ஒரு நாளில் உலகம் முடியாதே, ஓயாம புலம்பியும் தெரியாதே, ஜெயிச்சா உன்னை உலகம் மறக்காதே, நெருப்பாயிரு அணையாதே, கனவோடு வாழவும் பழகாதே, நிஜமாக்கணும் நீயும் மறவாதே, புயல் காத்தும் புழுதிக்கு அடங்காதே, அவமானம் மறக்காதே.
அடுத்த ஒரு பாடல் பிரேம்ஜி சார் அவங்க பாடின பாடல் அது.
பிரேம்ஜி அடி ஆசை வந்து படுத்துதடி, என்ன அள்ளி அணைக்கா துடிக்குதடி, பெண் பஞ்சு தேகம் எரிக்குதடி, என்ன ஏதோ செய்தடி, பின்னழகு அசைவுள்ளதா முன்னழகு தோக்குதடி, முந்தான போருலதா என்ன நீயும் மிரட்டிட்டடி, காதோரம் ஜிமிக்கிய போல கண்ணத்தோட வச்சுக்கடி, விடிய கால சேவலை போல முழிச்சுக்கலாண்டி, அடி ஒத்தையில அப்படின்னு மாதிரி இருக்கும்.
இந்த பாட்டுமே ரொம்ப அழகா இருக்கு sir, ரொம்ப நல்லா பாடுறீங்க.
Thank you thank you thank you. Actually இந்த பாட்டை நான் தான் பாடினேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் என்னடா எல்லா பாட்டுமே நம்மளே பாடின, வேறு யாரும் நான் பாடுறதுன்னு சொல்லிட்டு பிரேம்ஜி அண்ணா கிட்ட சொன்னேன். அவர் என்ன சொன்னார், டே டியூன் நல்லா இருக்குடா, நான் பாடுறேன், யாருக்கும் பாடுறதில்லை அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு யுவன் அண்ணாக்கு அடுத்து நமக்கு தான் பாடியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு டியூன் பிடிச்சிருந்துருக்கும் போல அவருக்கு. கேட்டோடனே எதையுமே சொல்ல பாடுறேன் அப்படின்ட்டார் அவர்.
பாட்டும் நல்லா வந்திருக்கு. அது அந்த பாட்டில் இவர் ராபர்ட் மாஸ்டர் தான் கொரியோகிராஃபி பண்ணியிருக்காரு. இன்னொன்று ராபர்ட் மாஸ்டர் தான் அதில் வில்லனாகவும் பண்ணியிருக்காரு. அவருக்கு தான் அந்த பாட்டு.
இப்போ பிரேம்ஜி அவர்களை வச்சு நீங்கள் பாடல் வந்து பாட வச்சிருக்கீங்கல்ல சார், அதுக்கப்புறம் யுவனையும் சந்திக்கிறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கா சார் அது மூலமா?
இல்லை, தலைவனும் பார்க்கணும், இன்னும் பார்க்கல, சீக்கிரம் பார்த்துருவேன் அவரை.
ஆனால் பார்க்கணும்னு ஆசை இருக்கு.
பார்க்கணும்னு ஆசை இருக்குது, ரொம்ப பிடிக்கும் அவரை.
கண்டிப்பாக சார், அவருடைய பிரேம்ஜி அவர்கள் பாடியிருக்காரு வேற, உங்களுடைய படமும் வந்து ரொம்பவே அழகாக வெளியே வரப்போகுது.
ஆமாம்,
கண்டிப்பாக அவரும் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. Thank you, thank you.
கண்டிப்பாக நீங்களும் அவரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு ஃபிலிம் வந்து ஃப்யூச்சரில் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இசையமைப்பாளராக இருக்கீங்க, ஒரு டைரக்டராக இருக்கும்போது இப்போ ஒரு இசையமைப்பாளராக ஆகிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ம்.
இப்போ நம்ம அதுக்குன்னு ஒரு டெடிகேஷனாக இருக்கணும்னு ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி நம்ம என்னென்ன தகுதிகள் வளர்த்துக்கிட்டா ஒரு சிறந்த இசையமைப்பாளராக நம்மளால மாற முடியும்?
தகுதிகள் அப்படின்னா என்ன தகுதிகள்லாம், இப்போது நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்கிறேன். இப்போ இருக்க நான் உங்களை நான் குறை சொல்லலை, அவங்க நினச்சா எல்லா பாட்டுமே ஹிட் கொடுக்கலாம். பட் ஒரு படத்தில் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு மட்டும்தான் கொடுக்குறாங்க. மற்ற பாட்டு எல்லாமே ஏதோ சும்மா அது வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கே தவிர வரிகளுக்கு யாரும் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. இப்போ நான் இது வரைக்கும் உங்ககிட்ட பாடி காமிச்ச பாட்டோட எல்லா வரிகளுமே நல்லா இருந்திருக்கும். எந்த ஒரு வரியுமே ஒரு சின்ன மீட்ரு கூட மிஸ் ஆகாது. ஸோ அதுதான் என்னோட ப்ளஸ்ஸு நான் நினைக்கிறேன். ஸோ அப்கமிங்காக வர்றவங்க அவங்க பாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலே போதும். நான் இன்னொரு விஷயம் பெரிய விஷயமா நான் நினைக்கிறது, நான் இன்னைக்கு நீங்கள் கேட்குறீங்களா, நீங்கள் ஒரு படம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்கீங்க, எப்படி அது முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முழு காரணம் என்னுடைய பாடல்கள் தான். என் பாடல்கள் மேலே நான் வச்சிருக்க நம்பிக்கை தான். நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகும்போது தெரியும், என்னடா இவன் எப்படி சொல்கிறான், நாளைக்கு படம் பார்க்கும்போது எப்படி இருக்கும்ன்றது அந்த ஒரு தாட்டு. அந்த பாட்டை வச்சு தான் நான் ஒரு படமே பண்ணணும், ஆனால் நல்ல படம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு நல்ல ரைட்டர்கிட்ட ஸ்கிரிப்ட் வாங்கி அந்த பாட்டை நான் அதுக்குள்ளே வச்சு நான் பண்ணேன். ஸோ இன்றைக்கி அப்கமிங்காக வர்றவங்க வந்து அவங்க பாடல்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலே போதும், அதுவே அவங்க படத்துக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரமாக இருக்கும். நீங்கள் ஒரு கோடி ரூபா கொடுத்து செலவு பண்ணி விளம்பரம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் நல்ல பாட்டை நறுக்குன்னு ஒரு 2-3 பாட்டு கொடுத்தாலே உங்கள் படம் கண்டிப்பாக நல்லா வெளியே தெரியும், வியாபாரம் ஆகும். அதனால் நல்லா தயாரிப்பாளர்களாக நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா லாபம் கிடைக்கும். ஸோ அதில் மட்டும் கவனம் செலுத்தினீங்கனாலே போதும், வேறு எதுவும் பெருசாக தேவையில்லை.
ஸோ இந்த தருணத்தில் உங்கள் ஹோல் ஃபிலிம், அதாவது ஃபிலிம்காக நீங்கள் எவ்வளோ மொத்தமாக உழைப்பு கொட்டியிருப்பீங்க, அதை பற்றியும் உங்களுடைய ஃபிலிமை பற்றியும் மக்கள் எதை பார்த்து எந்த காரணத்துக்காக உங்கள் படத்தை பார்க்க வரலாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்குல்ல சார், இதுக்காக வாங்க என்னுடைய படத்தில் வந்து நீங்கள் பாருங்கள், என்னுடைய படத்தில் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து புரிஞ்சுப்பீங்க, ஒரு படம் வந்து என்னென்ன கருத்து சொல்லும், ரொம்ப ஒரு அழகான பாடல்கள்லாம் இருக்குது, ஸோ இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் வச்சுருப்பீங்களா சார், அதில் ஏதாச்சும் ஒரு 2 காரணங்கள் எங்களுக்காக சொல்கிறீங்களா?
ம் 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 ம். என் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல என்டர்டைன்மெண்ட் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு சீன் பை சீனாக சிரிச்சிட்டே இருக்கலாம். அதே மாதிரி காமெடி திணிச்ச மாதிரி இருக்காது. இப்போ நம்ம ரெண்டு பேரும் சீரியஸாக பேசிகிட்டு இருப்போம், ஆனால் அது அவங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா ரைட்ரு, அவர் ரைட்ரு மட்டும் இல்லை, என் கூடயும் வந்து ஃபுல்லாக எனக்காக படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு அந்த இடத்துல நான் ஒரு பெரிய நன்றியை நான் சொல்கிறேன். நான் ஒரு கொஞ்சம் நான் மீறி அந்த மீட்ரு தாண்டி போனாலுமே அவர் இல்லை sathik வேண்டாம், இது கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம் அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு டீம் ஒர்க்காக தான் நாங்கள் இந்த படம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படத்தில் உழைச்ச எல்லாருக்குமே நான் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ண மகேஷ் அண்ணா, வீரமணி அண்ணா, என்னோட நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று சக்திவேல்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன், இந்த பிரேம்ஜி அவர் பாடின பாட்டை அண்ணன் தான் எழுதியிருக்காரு அவர். ஸோ அவரும் இந்த படத்துக்காக எனக்காக ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்ஸ், எனக்கு நண்பர்கள் நிறைய எனக்கு சப்போர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்ஸ்னால தான் இன்றைக்கி ஒரு படமாக ஒரு டைரக்டராக நான் இந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்னா, ஸோ அதுக்கு முழு காரணம் அவங்களும் என்னோடய ஃபேமிலியும் மட்டும்தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்கள் வந்து ஒரு வேளை பெரிய மியூசிக் டைரக்டராக ஆயிட்டீங்க சார். இப்போ வந்து நீங்கள் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக ஆயிட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு பையன், அதாவது உங்களுடைய சாயலில் வந்து தனி இசை எழுத்தாளராக இருக்காங்க, பாடலாசிரியராக இருக்காங்க, ஒரு தனியாக வந்து மியூசிக் பண்ணணும்னு ஆர்வமுள்ள ஒரு நபருக்கு உங்கள் படத்துலேயோ இல்லைனா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய படத்துலையோ பாடுறதுக்கோ இல்லை பாடல் எழுதுறதுக்கோ வாய்ப்பு தருவீங்களா நீங்கள்?
ம் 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 நான் கண்டிப்பாக இந்த படத்தையும் நான் கொடுத்துருக்கேனே. நம்ம தம்பி ஒருத்தன் ஹிப்ஹாப் காரன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு பண்ணல, அந்த முடிஞ்ச மூத்துட்டா அது சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டு. ஸோ அந்த பாட்டில் தம்பி லிரிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நான் வந்து எப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவ். எனக்கு நான் இது ஒரு பண்ணணும்னு நினச்சேன்னா பண்ணிடுவேன், நான் யாரும் நான் கேட்கணும்னு கிடையாது. எனக்கு ரொம்ப கஷ்டப்படுற பையன், கடலூரில் ஒரு ரொம்ப கஷ்டப்படுற பையன். ஸோ அந்த பையனுக்கு அவனோட நிறைய சாங்ஸ் எனக்கு அனுப்பிச்சிருக்கான், இது பண்ணியிருக்கான். அப்போ நான் திடீர்னு யதார்த்தமாக கூப்பிட்டு, உனக்கு என்னடா பண்ணுமாடா, சரி நான் பண்ணுறப்படா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அவன் பண்ண லிரிக்கில் கொஞ்சம் நான் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு பண்ணோம். அது அந்த லிரிக்கே அது ஒரு மாதிரி ஒரு அப்படியே ஒரு அருவி மாதிரி போயிட்டே இருக்கும் அது.
கண்டிப்பாக சார், இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து வளர்ந்து வரக்கூடிய பாடல் ஆசிரியர்கள் ஆகட்டும், இல்லை தனி இசை, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு ஓனாக வந்து அவங்க பண்ணது, ஒழுங்காக வந்து பாடல் கற்றுக்கலனாலும் வந்து பாடல் மேலே இருக்கிற ஆர்வம் காரணம் வந்து நானே மியூசிக் போடுறேன்டா, நானே பாடுறேன், நானே டியூன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கெத்தாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் வாய்ப்புகள் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்பவே பெரிய விஷயம் சார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய படமும் வெளியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து படம் ரொம்ப நல்லா வரும். ஏன்னா உங்களுடைய உழைப்பு தெரியுது, உங்களுடைய பாடல்களும் ரொம்பவே அழகாக இருக்குது. நான் கேட்டேன், ஸோ மக்களுமே கேட்டிருப்பாங்க, மக்களுக்குமே பிடிச்சிருக்கும்.
Thank you ma'am.
உங்களுடைய முதல் பாடல், அதாவது நீங்கள் இசையமைப்பாளராக ஒர்க் பண்ண முதல் படத்தையுமே நான் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதுலேயே பாடல்கள் எல்லாமே ரொம்பவே சிறப்பாக வந்தது. ஸோ இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
Thank you
தொடர்ந்து உங்களுடைய இசை பயணமும் சரி, டைரக்டராக நீங்களுடைய படம் எடுக்கிறதும் சரி, தொடர்ந்து உங்களுடைய இசை பயணம், திரை பயணம் வந்து தொடர்ந்து மேலே மேலே போய்கிட்டே இருக்கணும்.
thank you
மக்கள் தொலைக்காட்சி சார்பாக உங்களை சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷம். உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் சார். கண்டிப்பாக உங்களுடைய படம் வந்து வெற்றி அடையும்.
thank you thank you thank you நானும் Makkal TV ரசிகர்களுக்கு, நண்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நன்றி சார்.
இந்த இன்டர்வியூ மூலமாக Makkal TV மக்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.